யா அய்யுஹல் லஸீன ஆமனத்துக்குல்லா அக்கா துஹாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமுன்.
தூங்கிட்டான் அவன்.
உங்க முன்னாடி இன்னைக்கு பேச இருக்க தலைப்பு என்னன்னா, தஜ்ஜாலை பார்த்த முதல் மனிதன். நம்ம எல்லாருக்குமே தஜ்ஜாலை பத்தி என்ன தெரியும் அப்படின்னா, தஜ்ஜால் வந்து கியாமத் நாள்ல வருவான், அவன் வந்து மனிதர்களை விட அதிக உயரமாக இருப்பான், அவனுக்கு ஒற்றை கண் இருக்கும், சுருட்ட முடி இருக்கும், அவனுடைய நெத்தியில காஃபீர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அப்ப தஜ்ஜால் வந்துட்டு மக்களுக்கிடையே குழப்பவாதியாக இருப்பான் அப்படின்னு ரசுல்லா சொல்லியிருக்காங்க. அப்ப தஜ்ஜால வந்துட்டு ரசுல்லாவே பார்த்தது இல்ல. அப்ப ரசுல்லாக்கெல்லாம் தஜ்ஜாலை பத்தி எப்படி தெரியும் அப்படின்னா, அல்லாஹ் வந்துட்டு ரெண்டு விஷயம் இருக்கு. அல்லாஹ் வந்துட்டு ஒண்ணு வஹி மூலியமா தஜ்ஜால் அப்படிங்கிறவன் கியாமத் நாள்ல வருவான் அப்படின்னு அல்லாஹ் காட்டி கொடுத்திருப்பான். இன்னொன்னு என்னன்னா, தஜ்ஜால் வந்து இப்படிதான் இருப்பான் அப்படின்னு உருவ அமைப்பை காட்டி கொடுத்திருப்பானே தவிர ரசுல்லாவுமே தஜ்ஜாலை பார்த்தது கிடையாது. அப்ப ரசுல்லாவை பார்த்த ஒரே மனிதர் யாரு அப்படின்னா தமீம் முத்தாரி. இவர் யாருன்னா கிறிஸ்துவ கிறிஸ்துவத்தை சேர்ந்தவர். இவர் கிறிஸ்துவ யூதரும் கூட. இவருக்கு என்ன வேலை அப்படின்னா, கடல்ல வந்துட்டு பயணம் செய்யக்கூடியவர், அதுல வணிகம் செய்யக்கூடியவராக இருக்காரு. கப்பல்ல வணிகம் வேலை செய்யக்கூடியவராக இருக்காரு.
பின்னாடி கையில பாருங்க.
அப்ப கடல்ல போகும்போது கடல் அலைகள் அலக்கடிக்கப்பட்டு அந்த கப்பல் வந்து ஒரு தீவுல போய் நிக்கிது. அப்ப அந்த தமீம் முத்தாரிக்கு வந்து இது என்ன தீவு, எந்த இடம் அப்படின்னு எதுவுமே தெரியல. அப்ப இந்த நபர் வந்து கீழே இறங்கி போய் பாக்குறாங்க, இது எந்த இடம் அப்படின்னு. அப்ப அவர் போய் பாக்க போயிட்டே இருக்கும்போது அங்க ஒரு பிராணிய பாக்குறாங்க. இந்த பிராணி யாருன்னா தஜ்ஜாலுடைய பிராணி. இந்த பிராணியுடைய பேர் என்னன்னா தஜ்ஜா. கியாமத் நாளப்ப வர கியாமத் நாள்ல ஒரு அறிகுறி என்னன்னா இந்த ஒரு பிராணியும் அதுல ஒண்ணுதான். அப்ப அந்த பிராணி வந்து இந்த மனிதரை கூப்பிடுது, என்னுடைய பேர் வந்துட்டு தஜ்ஜா, நான் கியாமத் நாள்ல வருவேன், உள்ள ஒரு மனிதர் இருக்காங்க, அவங்க உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு இந்த தமிம் முத்தாரியே சொல்றாங்க. அப்ப இந்த நபர் வந்துட்டு உள்ள போறாங்க. உள்ள போகும்போது அங்க தஜ்ஜால் இருக்கான். எந்த நிலைமையில இருக்கான் அப்படின்னா, அஹ் நம்ம சஜிதா போவோம் இல்லையா, இந்த ரெண்டு தொடைக்கும் நடுவுல அவனுடைய தலைய உள்ள விட்டு அல்லாஹ் கட்டப்பட்டு இருக்கான். அப்ப அந்த தஜ்ஜாலால நிமிர முடியாது, எந்த சைடும் பார்க்கவும் முடியாது. பின்னாடி யாராவது நின்னா மட்டும்தான் பார்க்க முடியும், யாரு வராங்க யார் போறாங்க அப்படின்னு. அப்ப அந்த நபர் கேக்குறாங்க, நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் நாசம் உண்டாகட்டும் அந்த நிலைமையில இருக்க, நீ யாரு அப்படின்னு கேக்கும்போது அந்த தஜ்ஜால் சொல்றான், என் பேர் நான் தான் தஜ்ஜால், ஆஹ் உங்களுக்கு இப்ப வந்து அல்லாஹ்வுடைய தூதர்னு ஒருத்தர் வந்திருக்காராமே அப்படின்னு ரசுல்லா பத்தி கேக்குறான். அப்ப இந்த நபருக்கு வந்து ரசுல்லா பத்தி தெரியல, ஏன்னா அப்ப இவரு கிறிஸ்துவ யூதரா இருக்காரு. அப்ப ரசுல்லா பத்தி தெரியா தெரியாதனால இந்த நபர் சொல்றாங்க, ஆமா அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்ப தஜ்ஜால் கேக்குறான், இப்ப நடக்கக்கூடிய போர்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடியதா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த தஜ்ஜால் கேக்குறான், ஒரு ஒரு விஷயமா கேக்குறான். உங்க உங்க இடத்துல வந்து நீர் எப்படி இருக்கு, நிலம் எப்படி இருக்கு, விவசாயம் எப்படி இருக்கு, பேரிச்சம்பழம் தோட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா கேக்குறான். எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நான் அல்லாஹ் வந்துட்டு கியாமத் நாள்ல என்னுடைய கட்டுகளை அவிழ்க்கக்கூடியவனாக இருப்பான், அப்ப நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் தஜ்ஜால் சொல்றான். உங்களுக்கு ஒரு ரசூல்லா வந்திருக்காங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு தூதர் வந்திருக்காங்க இல்லையா, அவரையே நீங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு தஜ்ஜால் சொல்றான். தஜ்ஜால் சொன்னதும் இந்த நபர் அங்கிருந்து வெளியில வந்துடுறாங்க. வெளியில இருந்து வந்ததும் நேரா இப்ப கப்பல்ல ஏறி பயணம் செஞ்சு நேரா ரசூல்லாவை தான் பார்க்க வராங்க. ஏன்னா ரசூல்லா வந்துட்டு ஒரு பயான் உரையில சொ தஜ்ஜாலை பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி கியாமத் நாள்ல தஜ்ஜால் அப்படிங்கிறவன் வருவான், அவன் வந்து மக்களுக்கு குழப்பவாதியாக இருப்பான், அதனால நீங்க அல்லாஹ்விடத்துல அதிக அதிகமாக துவா செய்யுங்க, தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு தேடிக்கோங்க அப்படின்னு ரசூல்லா ஏற்கனவே தஜ்ஜாலை பத்தி சொல்லியிருப்பான். ஏன்னா ரசூல்லாவே தஜ்ஜாலிடமிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறான். அப்ப நம்மெல்லாம் சொல்லவே வேணாம். ஏன்னா மனிதர்களாகிய நம்ம ஈமானை இழக்கக்கூடியவர்களாக இருக்கோம். ஈமானை இழக்கக்கூடியவர்களாக இருக்கோம்னா யாராவது நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க இங்க போய் மந்திரிங்க, உங்களுக்கு சரியா போயிரும், நீ அங்க போங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இங்க போய் நீங்க மந்திரிச்சீங்கன்னா அங்க சரியா போயிரும் அப்படின்னு. அப்ப நம்மளும் அத பின்பற்றக்கூடியவங்களா முன்னாடி இருந்தோம், இப்ப இல்ல. அப்போ ஈமானை இழக்கக்கூடிய மனிதர்களா நம்ம இருக்கோம். அப்ப ரசூல்லாவே தஜ்ஜாலிடமிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடும் போது நம்மளும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும். அப்ப இந்த விஷயம் எல்லாம் இந்த நபர் தஜ்ஜாலை பார்த்த நபர் வந்துட்டு இந்த சம்பவம் வந்து ரசூல்லா, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் இந்த விஷயம் இந்த பயானை வந்து சொல்லியிருக்காருல்ல, அப்ப இது உண்மைதானா, இது உண்மை சம்பவம் தான் அப்படின்ட்டு நேரா ரசூல்லாட்ட போறாங்க. ரசூல்லா கையை புடிச்சிட்டு சொல்றாங்க, நான் நீங்க சொ நீங்க சொன்னீங்க இல்லையா தஜ்ஜால்னு ஒரு நபரை, அந்த நபரை வந்து நான் பார்த்தேன், தஜ்ஜால் வந்து என்கிட்ட பேசினாங்க, நீங்க சொன்ன விஷயம் எல்லாமே உண்மைதான் அப்படின்ட்டு அந்த நபர் என்ன பண்றாங்க, ரசூல்லா கையை புடிச்சிட்டு லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு கலிமாவை சொல்லி அந்த இடத்துல அவருடைய பேரை தமிம் முத்தாரி அப்படின்ட்டு மாற்றக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் மறைச்சுதான் வைப்பான், ஒவ்வொரு விஷயமா தான் வெளியே கொண்டு வருவான். ஏன்னா நபி அவர்களை எந்த ஒரு இடத்துலயும் பொய்யர் அப்படின்னு காட்டியதே கிடையாது. நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் கூட, நான் அனுப்பப்பட்ட தூதர் பொய் பொய்யாளர் அல்ல, அவர் சொல்லக்கூடிய உண்மைகள் உண்மையான வார்த்தைகள் எல்லாமே அத்தனை அத்தாட்சிகளும் மக்களுக்கு கொண்டு வருவதற்காக ஒவ்வொரு விஷயமா அல்லாஹ் வெளிப்படக்கூடியவனா இருக்கான். அப்ப தஜ்ஜாலை பார்க்க யாருமே பார்த்ததில்லை. இந்த அந்த ஒரு நபருக்கு மட்டும் காட்டக்கூடிய அல்லாஹ் யார் அப்படின்னா ஆஹ் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், ரசூல்லா சொன்ன விஷயம் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தமிம் முத்தாரிக்கு இந்த விஷயத்த காட்டப்பட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய கிருபையும் அதானே, ரசூல்லா சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே அல்லாஹ் ஒவ்வொரு விஷயங்களா கொண்டு வந்திருப்பான். நம்ம எல்லா ஹதீஸ்லயும் பார்த்திருப்போம், ரசூல்லா சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே உண்மையான விஷயங்கள் தான். அப்போ இந்த ஹதீஸ் எதுல இருக்கு அப்படின்னா முஸ்லிம் ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்பயுமே தஜ்ஜால் எங்க இருப்பான், இந்த நிமிஷமும் தஜ்ஜால் எங்க இருப்பான் அப்படின்னா ஒரு கடல் தீவுல அல்லாஹ் சங்கிலியால கட்டப்பட்டிருப்பான். இவன் இவன் இருக்கக்கூடிய இடம் வந்து யாருக்குமே தெரியாது. ரசூலுல்லாஹா இருக்கட்டும், சஹாபாக்களா இருக்கட்டும், யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த கியாமத் நாள் வரும்போது இந்த தஜ்ஜாலை அவர்களுடைய கட்-, கட்டுகள் எல்லாத்தையுமே அவிழ்க்கக்கூடியவனாக இருப்பான் அல்லாஹ். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் எதெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம் என்று எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரது தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.